வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வரன் எந்த திசையிலிருந்து அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்து அதிபதி இவர் எந்த கிரகமோ அந்த கிரகத்தினுடைய திசையிலிருந்து தான் திருமண வரன் அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்கோ அங்கிருந்து அதற்கு ஏழாம் இடம் திருமணத்துக்கு உண்டான இடம், அதாவது களத்திரஸ்தானம் என்கின்ற இடம். ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும், இந்த இடத்த தான் களத்திரஸ்தானம்னு சொல்ல போகிறோம். குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி. இந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதிங்கிறவர் உங்களுக்கு எந்த கிரகமாக வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்காங்க. பார்த்துட்டு ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் அந்த கிரகம் சூரியனாக இருந்தால் அது கிழக்கு திசையிலிருந்து வரனமையும். அது ஏழாம் இடத்துக்கு அதிபதி சந்திரனாக இருந்தால் அந்த கிரகம் வடமேற்கு திசையிலிருந்து நமக்கு அமையும். ஏழாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தால் தெற்கு திசையிலிருந்து நமக்கு அமையும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி புதனாக இருந்தால் வடகிழக்கு திசையிலிருந்து நமக்கு அமையும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரனாக இருந்தால் தென்கிழக்கு திசையிலிருந்து நமக்கு அமையும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி சனியாக இருந்தால் நமக்கு மேற்கு திசையிலிருந்து அமையும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி ஒருத்தரும் இல்லை, அந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்காரு அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிபதி யாரோ அவருடைய திசை அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து நமக்கு அமையும். அதே கேது இருந்தா, ஏழாம் இடத்துல கேது இருந்தா அந்த வீட்டுக்கு அதிபதியினுடைய திசையில் அமையும், இல்லைன்னா வடமேற்கு திசையிலிருந்து அமையும். இப்படி நீங்க பாருங்க. இப்படி பார்க்கறதோட உங்க களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த திசையிலிருந்து உங்களுக்கு வரன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்க ஜாதகத்தை வச்சு நீங்களே பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.